வாங்க மக்களே, இப்போ நம்ம அருமையான டூ ஹெச்பி வீடு தான் பார்க்க வந்திருக்கோம். ஏர்வாடி காமராஜர் நகரில் தான் இந்த வீ- வீடு அமைஞ்சிருக்கு. ரோட்ல இருந்து நடந்து வர தூரம் தான் இருக்குது. வாங்க பார்ப்போம். வாங்க, நம்ம வீடு தான் இருக்குது, வாங்க பார்ப்போம். மிக மிக எலிவேஷன், அருமையான எலிவேஷன். வாங்க உள்ள போய் பார்ப்போம். இந்த வீடு அமையாது. சூப்பரான காற்றோட்ட பகுதியில் இருக்கு. அழகான கார் பார்க்கிங். நல்ல பெரிய கார் விட்டுக்கலாம், விஸ்தாரமான கார் விட்டுக்கலாம், பைக் விட்டுக்கலாம். வாங்க. அதெல்லாம் சூப்பரான கதவு, தேக்கு மரத்துல தான் செஞ்சிருக்காங்க. நல்ல அருமையா இருக்கு, நல்ல குவாலிட்டியான கதவு, அருமையான ஹால் தான், சூப்பரான ஹால், விஸ்தாரமான ஹால் தான். நல்லா டிவி வைக்கிற நல்ல இடம் இருக்கு. பெட்ரூம் வாங்க, பெட்ரூம் பார்ப்போம். பெட்ரூம் பன்னெண்டு பத்து பெட்ரூம், சூப்பரான பெரிய பெட்ரூம். கிச்சன் வாங்க, கிச்சன் வாங்க. சூப்பரான கிச்சன், பெரிய கிச்சன் எல்லாம் வச்சிருக்காங்க. இங்க வெளியே வெளியே பின் வாசல்.
கிச்சன்.
வாங்க, சரி சார். சூப்பரான அருமையான ஜன்னல் உங்களுக்கு, நல்ல வெளிச்சம், சூப்பர் ஜன்னல். அது இயற்கையாக பார்த்துக்கலாம். இது இது ஒரு பெரிய ஹால் தான் உங்களுக்கு. இடம். இதுலயே நம்ம சோஃபால போட்டுக்கலாம். சூப்பரான ஏரியா. ரெண்டாவது பெட்ரூம். இதுல மாஸ்டர் பெட்ரூம் தான், சூப்பரான பெட்ரூம். எல்லாம் ஒரு சோஃபா வச்சுக்கலாம். வாங்க, இது அழகா பாத்ரூம், பெரிய பாத்ரூம். வாங்க வாங்க. அப்படி வாங்கி போய்க்கலாம். சூப்பரான ஏரியா. நல்லா வீசி இடம் இல்லை, விசாரணை மாயாத்திரம் பார்க்கலாம். அது சூப்பரான இடம். பாருங்க, இது இரநூறு மீட்டர் தான் அன்னை ஸ்கூல் இருக்கு. பக்கம் தான், நம்ம வீட்டுல இருந்து அருகாமையே தான் இருக்கு. நடந்தே போய்க்கிடலாம்.